வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவிலில் ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு இருபதாம் தேதி பகல் பதினொன்று முப்பது மணி அளவில் வீரபாண்டி சேர்மன் கீதா சசி தலைமையில் கூழ் ஊற்றினர். தமிழ்நாடு முதலமைச்சர் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அம்மன் கோவில்களில் ஆடி மாதத்தை முன்னிட்டு வெள்ளி மற்றும் ஞாயிறு உள்ளிட்ட கிழமைகளில் கூழ் ஊற்றும் நிகழ்வினை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தேனி மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருத்தலங்களில் ஒன்றான அருள்மிகு ஸ்ரீ வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூழ் ஊற்றும் நிகழ்வு நடந்தது. இந்த நிகழ்வினை வீரபாண்டி பேரூராட்சி சேர்மன் கீதா சசி தலைமை வகிக்க ஏற்பாடுகள் அனைத்தும் கோவில் செயல் அலுவலர் நாராயணி சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை ஏசி ஜெயதேவி மற்றும் வீரபாண்டி திமுக பேரூர் செயலாளர் செல்வராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு கூழ் வழங்கி சிறப்பித்தனர்.